வாங்க சார் வாங்க sir, insurance insurance, bed charge, medicines எல்லாம் கவர் ஆகிற INSURANCE. Claim பண்ணி 1 ஹவரில் கையில் காசு.
பாத்தியா, இன்சூரன்ஸை இப்படித்தான் கூவி கூவி விற்பாங்க. ஆனால் நாளைக்கு கிளைம்னு போயிட்டா அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க.
அண்ணே அப்படிலாம் அலைய விட மாட்டாங்கண்ணே. கவர்மெண்ட் அதுக்கு தான் இப்போ புதுசாக Rules வேறு கொண்டு வந்திருக்காங்க.
என்ன புதுசாக Rules கொண்டு வந்திருக்கீங்க? அதான் கிளைமுக்குன்னு போனதை ரிஜெக்ட் பண்ணி விட்டீங்களே, இதில் புதுசாக Rules கொண்டு வந்திருக்கலாம்.
ஆ
Rules
ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களா? பிஇலாம் கரெக்டாக செக் பண்ணீங்களா? கேஷ்லெஸ் கிளைமான்னு பார்த்தீங்களா? வெயிட்டிங் பீரியட்லாம் என்னன்னு பார்த்தீங்களா?
அப்படின்னா
அதை பற்றிலாம் என்னன்னு சொல்கிறேன். ஆனால் தம்பிகிட்ட போகும்போது ஒரு policy போட்டு போகணும்.
நீ சொல்லு, அப்புறம் போடலாமா வேணாமா நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம்.
இப்போ பிஇடினா ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு INSURANCE போட போகிறீங்கல்ல, அப்போ ஒரு ஃபார்ம் தருவாங்கல்ல, அதில் ஃபில் பண்ணும்போது ஏற்கனவே உங்களுக்கு ஏதாச்சும் உடம்புல பிரச்சனை இருந்ததுன்னா, அதாவது இப்போ பிபி, சுகர் இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஆல்ரெடி இருந்தாலோ, அல்லது ஹார்ட் ப்ராப்ளம், லிவர் ப்ராப்ளம், இல்லை கிட்னி ப்ராப்ளம், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்தாலோ முன்னக்கூட்டியே அவங்களுக்கு தெரியப்படுத்திடணும். அப்படி தெரியப்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா கிளைம் பண்ணும்போது ரிஜெக்ட் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது.
அங்கே இதெல்லாம் உனக்கு தான் சரியாகும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நாங்கள் ஏன் சொல்லணும்?
எதுக்கு சொல்லணுமா? இப்படி தான் டெல்லி கன்சியூமர் கோர்ட்டில் அனிதா குப்தா அப்படிங்கிறவங்க ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் பேரில் 19 லட்ச ரூபாய்க்கு health insurance போட்டிருக்காங்க. அதை ஒரு 5 வருஷம் 2017 2022 வரைக்கும் ஒரு 95,000 ரூபா பக்கம் கட்டியிருக்காங்க. ஆனால் திடீர்னு அவங்க ஹஸ்பண்ட் வந்து கல்லீரல் பிரச்சனால இறந்துட்டாங்க. அப்படி இறக்கும்போது அவருக்கு அதோட சேர்த்து டயபெட்டிஸ் பிரச்சனை, பிபி பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்திருக்கு. ஆனால் டயபெட்டிஸ் இருந்ததை முன்னக்கூட்டியே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணும்போது இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்படி ரிஜெக்ட் பண்ணதுக்கு எதிராக டெல்லி கன்சியூமர் கோர்ட்டில் போய் அவங்க கேஸ் போடையில, ஸோ இந்த டயபெட்டிஸ் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்துக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தான், அதை காரணமாக வச்சு யாரும் ரிஜெக்ட்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு கோர்ட் சொல்லியிருக்கு. அதே மாதிரி கோர்ட் விசாரணையில் வந்து அவர் வந்து டயபெட்டிஸாலாம் இறக்கல, அவர் இறந்ததுக்கு முக்கியமான காரணம் கல்லீரல் பிரச்சனை தான், அதனால நீங்கள் இந்த டயபெட்டிஸ் எல்லாம் காரணமாக வச்சு இதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கிளைம் அமௌண்ட் மொத்தமாக ஒரு 19 லட்ச ரூபா சம்திங் வருது. அதையும் அதோட சேர்த்து எக்ஸ்ட்ரா ஒரு 6% இன்ட்ரெஸ்டோட சேர்த்து அவங்களுக்கு செட்டில் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தினதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 1 லட்ச ரூபா, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட கேஸ் செலவுக்கு ஒரு 50,000 ரூபா அப்படின்னு சேர்த்து மொத்தமாக 28 லட்ச ரூபா அவங்களுக்கு அந்த HDFC அப்படிங்கிற இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி டெல்லி கன்சியூமர் கோர்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க.
அப்போ ஒரு கிளைமை போட்டுற வேண்டியதுதான்.
அண்ணே அவங்க சுகரால தான் இறக்கல அப்படின்னு சொல்லி கரெக்டாக ப்ரூஃப் எல்லாம் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதனால நஷ்ட ஈடு கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கெல்லாம் அப்படி கொடுத்துட மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் முன்னக்கூட்டியே இந்த பிஇடி எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிடணும்.
சரி, இதெல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்தா அப்படி என்ன பண்ணுவாங்க?
அண்ணே இதை ஃபில் பண்ணி கொடுத்தாதான் உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணுவாங்க. என்ன policy இல் கவர் ஆகுது, உங்களுக்கு ப்ரீமியம் அமௌண்ட் எவ்வளோ செட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வெயிட்டிங் பீரியட்னு சொல்லுவாங்க. இப்போ முன்னாடியே உங்களுக்கு என்னாச்சும் ஒரு வியாதி இருக்குது, இப்போ ஹார்ட் ப்ராப்ளமோ அல்லது லிவர் ப்ராப்ளமோ இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி வெயிட்டிங் பீரியட் அப்படின்னு சொல்லி இருக்குது. அதாவது ஒவ்வொரு policy கம்பெனிக்கும் அதிகபட்சமாக 4 வருஷம் அப்படின்னு சொல்லி வெயிட்டிங் பீரியட். இந்த வெயிட்டிங் பீரியட்னா என்னென்னா, நீங்கள் இப்போ ப்ரீமியம் கட்டுறீங்கல்ல, இந்த 4 வருஷம் வரைக்கும் நீங்கள் கிளைம் பண்ண முடியாது. 4 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் அமௌண்ட்டை கிளைம் பண்ணி வாங்க முடியும். அப்புறம் இந்த கவர்மெண்ட்டோட புது ரூலில் இந்த மேக்ஸிமம் பீரியட் அப்படின்னு சொல்லி 4 வருஷம்னு வச்சிருக்காங்கல்ல, இது வந்து INSURANCE ஒவ்வொரு கம்பெனியை பொறுத்து மாறும். ஒரு சில கம்பெனி வந்து ப்ரீமியம் தகுந்த மாதிரி 2 வருஷம் கொடுப்பாங்க, அல்லது ஒரு சில கம்பெனி 4 வருஷம் கொடுப்பாங்க. அதிகபட்சமாக 4 வருஷம் இருக்குது. இந்த 4 வருஷம் அப்படிங்கிறத அதிகபட்சம் 3 வருஷம் அப்படின்னு சொல்லி குறைச்சிருக்காங்க இந்த ரூல்ஸில்.
ஏங்க இது எல்லா ஸ்கீமுக்கும் இதானா இல்லை எப்படி?
எல்லா ஸ்கீமுக்குலாம் இல்லைண்ணே, அந்த policy கம்பெனி நீங்கள் போட்டிருக்க policy அதெல்லாம் பொறுத்து மாறும். அது மட்டும் இல்லாமல் இந்த புது ரூல்ஸில் முன்னெல்லாம் வந்து இந்த எய்ட்ஸு, கேன்சர் இந்த மாதிரி பெரிய பெரிய வியாதிக்கோ இல்லை ஹை டெக்னாலஜி யூஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி டெக்னாலஜிக்கெலாம் இந்த policy அப்படிங்கிறது கவர் ஆகாதுன்னு சொல்லி வந்தது. ஆனால் இப்போ இந்த புது ரூல் படி எந்த வியாதியாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே INSURANCE கவர் ஆகணும், எல்லா கம்பெனிலையும் அதுக்கான INSURANCE வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது கொண்டு வந்ததெல்லாம் நல்ல விஷயம்தான். எப்படியா இருந்தாலும் இந்த ப்ரீமியம் அமௌண்ட்ல கை வச்சிருவாங்க, அப்புறம் என்ன?
அண்ணே அதுக்கு தான் நீங்கள் ஒரு policy எடுக்கும்போதே அந்த ஃபார்மில் எல்லா டீட்டெயில்ஸையும் கரெக்டாக கொடுத்துட்டு அதே மாதிரி இந்த பெட் சார்ஜு, ட்ரீட்மெண்ட்டுக்கான காஸ்ட்டு, மெடிசன்ஸு இதெல்லாமே கவர் ஆகுதா, அதுவும் இல்லாமல் இந்த முக்கியமான பெரிய பெரிய டிசீஸ்லாம் இருக்குல்ல, என்னென்ன டிசீஸ்லாம் கவர் ஆகுது இதெல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு ப்ரீமியம் அமௌண்ட் எவ்வளோ கேட்குறாங்க, இந்த அமௌண்ட்டுக்கு அதெல்லாம் ஒர்த்து தானா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு policy எடுக்கணும்.
இப்படித்தான் health insurance சொல்லுவீங்க. ஆனால் ஒரு INSURANCE போட்டு அதை கிளைம் பண்ணுறதுக்குள்ளே என் ஹெல்த்தே போயிடும்.
அண்ணே அப்படிலாம் இல்லைண்ணே, இப்போ அதில் பேசிக் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கோம், உங்களுக்கு ட்ரிங்க் பண்ண பழக்கம் இருக்கா, ஸ்மோக் பண்ணுற பழக்கம் இருக்கான்னு சொல்லி, அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுக்குறீங்களா?
தம்பி தம்பி, இந்த அதில் ட்ரிங்க்ஸுன்ற ஒரு வார்த்தை இருக்கனால கூல் ட்ரிங்க்ஸு கூட நாங்கள் சாப்பிட்றதுல என்ன பங்கு?
இதெல்லாம் ஒரு காமெடி. நீ சொல்லுப்பா, ஏதோ கேஷ்லெஸ் கிளைம்னு ஏதோ சொன்னீங்க அப்படின்னா?
இப்போ நீங்கள் INSURANCE போட்டிருப்பீங்கல்ல, அந்த INSURANCE கம்பெனி டைரெக்டாக நீங்கள் அட்மிட் ஆகிற ஹாஸ்பிட்டலோட லிங்க் வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் ஆக போகிறீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்க உங்களுக்குன்னு INSURANCE கம்பெனியில் கார்டு கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த கார்டை டைரெக்டாக நீங்கள் கொடுத்தாவே போதும். மற்றபடி எந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸும் பண்ண தேவையில்லை. அந்த கார்டை வச்சு அந்த நம்பரை வச்சு அவங்க வந்து கிளைம் பண்ணி எல்லா அமௌண்ட்டும் வாங்கிக்குவாங்க. இதுவே ஒரு INSURANCE கம்பெனியோட டைப்பில் இல்லாத ஹாஸ்பிட்டல் நீங்கள் போய் அட்மிட் ஆகுறீங்கன்னா அப்படி அட்மிட் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு INSURANCE கம்பெனிக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடணும், இந்த மாதிரி நாங்கள் இந்த பிரச்சனைக்காக போய் அட்மிட் ஆகிறோம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி அந்த பேமெண்ட் எல்லாமே INSURANCE அப்போ கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் உங்கள் கை காசு தான் போட்டு கட்டிக்கிற மாதிரி இருக்கும். இது ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே இந்த ஹாஸ்பிட்டல் பில்லுலாம் இருக்கும்ல, அதை வச்சு நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே கிளைம் பண்ணணும். அப்படி கிளைம் பண்ணீங்கன்னா அந்த அமௌண்ட்டை உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க.
அதெல்லாம் சரிதான். எப்படியா இருந்தாலும் கடைசியில் அமௌண்ட்டு கிளைம் பண்ணும்போது அலைய வைக்க தானே போறீங்க.
அண்ணே அப்படிலாம் இல்லைண்ணே, மேலே நான் சொன்னேன்ல கவர்மெண்ட் புதுசாக Rules கொண்டு வந்திருக்கான்னு சொல்லி, அதை கொண்டு வந்தது யாருன்னா இந்த இன்சூரன்ஸ்லாம் ரெகுலேட் பண்ணுறதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது, அதாவது IRDAI அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அமைப்பு தான் இந்த புது ரூலை கொண்டு வந்திருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிளைம் பண்ணுற ப்ராசஸ்க்காக பேஷண்ட்டை வெயிட் பண்ணுற மாதிரி வந்தது, அதுக்கு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு பெட் சார்ஜ் இந்த மாதிரி சார்ஜ்லாம் ஆணுச்சு அப்படின்னா அதை பேஷண்ட்டோட இன்சூரன்ஸ்லேருந்து கொடுக்கக்கூடாது, உங்களுடைய கை காசு போட்டு தான் கொடுக்கணும், இது INSURANCE கம்பெனி அவங்களுடைய காசு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது கிளைம் பண்ணுறதுக்கு டைம் ஆகும் பட்சத்தில் இந்த பெட் சார்ஜெல்லாம் அதிகமாச்சுன்னா இந்த எக்ஸ்ட்ரா சார்ஜ் எல்லாம் பேஷண்ட்டோட INSURANCE பணத்துலேருந்து கொடுக்காம அந்த INSURANCE கம்பெனி அவங்க கை காசு போட்டு தனியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்க, அதானே?
கரெக்டு தானே? அது மட்டும் இல்லாமல் இந்த Rules எல்லாமே வர ஜூலை 31ஆம் தேதிக்குள்ளே எல்லா INSURANCE கம்பெனியும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பாகுபாடு யாருக்குமே காட்டக்கூடாது, அதாவது உங்களுக்கு இந்த டிசீஸ் இருக்குது, இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க, இதுக்கெல்லாம் கவர் ஆகாது அப்படின்னு சொல்லி பாகுபாடு காட்டக்கூடாது, எல்லாருக்குமே ஒரு INSURANCE கவர் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பாத்தியா பங்கு, இந்த கவர்மெண்ட் எவ்வளோ ரூல்ஸ் கொடுத்து நம்மளை எப்படி ஏமாத்துறாங்கன்னு. இவங்களாம் என்ன பண்றது?
அண்ணா, இன்சூரன்ஸ் கிளைம் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னீங்களே, அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் போய் கேட்டிங்களா?
கேட்கலையே.
போய் கேட்காம முதல்ல அங்கே போய் கேளுங்க. அவங்க ப்ராப்பராக என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்க. ஒருவேளை ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா IRDAன்னு சொன்னல மேலே, அதில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அதில் எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா IRDAI அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அவங்களுடைய gmail.com இருக்குது, அதுலேயும் போய் பண்ணிக்கலாம். அதே மாதிரியே இந்த டோல் ஃப்ரீ நம்பரில் கம்ப்ளைண்ட் சம்மந்தமான என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் அவங்கள்ட்டே ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம்.
பங்கு, இந்த தம்பி சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணி பார்ப்போம்.
ம்
அப்பயும் இன்சூரன்ஸ் அமௌண்ட் கிடைக்கலன்னு வச்சுக்கோ, நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அப்பயும் கிடைக்கலன்னு வையே, இந்த தம்பியை பிடிப்போம்.
ம்
அண்ணா என்ன இவ்வளோ டீட்டெயில் சொல்லியிருக்கேன், ஒரு policy
பாலிசியா? மொத ஷூ policy போட்டு வந்துடுறோம், அப்புறம் இன்சூரன்ஸ் policy போட்டுக்கலாம்.
எங்கே சூவே இல்லை.
அடா கடையில் வாங்கிட்டு வந்து போடுவோம்பா,
அது policy பங்கு, policy.
எல்லாம் ஒன்று தானே.
policy வாங்குறீங்களா? Policy, health insurance policy.
பாத்தியா, இப்படி தான் இன்சூரன்ஸை கூவி கூவி விற்பாங்க. அப்போ நான் நாளைக்கு
மறந்துடுவேன், மறுபடியும் பஸ்லேருந்து வருவோம்.
ஆனால் நாளைக்கு என் ஹெல்த்தே போயிடும்.
ஏன்னா அதுக்குன்னு இவ்வளோ ஓவரா பண்ணுவாங்க. ஏன்டாடி பண்ற? கொஞ்சமா பண்றா.
நான் சிவாஜி பேரன்.
யாரு?
அதாவது பேஷண்ட் கிளைம் பண்ணுறதுக்கு டைம் ஆச்சுன்னா, அதாவது கிளைம் பண்ணுறதுக்கு டைம் ஆச்சு, டைம் ஆகும் பட்சத்தில், அதாவது கிளைம்
இன்னொரு ரீடேக்கு இந்த தோழியை ஊத்திடலாம் அந்த டைம். பாத்தியா பங்கு, சிரிச்சிட்டு இருக்கியா பங்கு? சரி, என்ன புதுசாக ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க தம்பி?
போலாம் போலாம்.
பேப்பருக்கு முத்தம் கொடுத்து முத்தம் கொடுத்து நினைச்சு வச்சிருக்கப்பா நீ. பாத்தியா பங்கு, கவர்மெண்ட் இவ்வளோ ரூல்ஸ் போட்டும் நீ சிரிக்கிறனா? ஏன்டா எதுக்குடா சிரிக்கிற?
கவர்மெண்ட் சரியில்லைன்னு அர்த்தம்.
கவர்மெண்ட் இவ்வளோ ரூல்ஸ் போட்டும் டேய் சிரிக்காதடா சிரிக்காதடா. பிளாக் பண்றாரு அப்படியே.
2 லட்சத்துக்கு இன்சூரன்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இப்ப என் உயிரோட மதிப்பு 2 lakhs.